Tamillum Thangaiyavum என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறப்பொருள் பற்றி சில இன்றியமையாத செய்திகளை நாம் அறிய இருக்கின்றோம். இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்திலக்கணம். ஒரு எழுத்தோ மற்றொரு எழுத்தோ சேர்ந்து சொல்லாக மாறுகின்ற பொழுது அந்த சொற்களை பற்றி சொல்லுகின்ற இலக்கணம் சொல்லிலக்கணம் எனப்படும். எழுத்தும் சொல்லும் சேர்ந்து ஒரு பொருளை தருகின்ற பொழுது அந்த பொருளை பற்றி சொல்லுகின்ற இலக்கணம் பொருள் இலக்கணம் என்று வழங்கப்படும். பொருள் இலக்கணம் ரெண்டு வகைப்படும், இரண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், புறப்பொருள். அகம் புறம் என்று சொல்லுவார்கள். இந்த அக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டே நாம் அக இலக்கியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அக இலக்கணத்தை பொருள் இரண்டு வகைப்படும், அகப்பொருள், புறப்பொருள். அகப்பொருளை புரிந்தால்தான் அல்லது புரிந்து கொண்டால்தான் அக இலக்கியங்களின் கருத்துக்களை நம்மால் உள்வாங்க முடியும். அதே போல மற்றொரு பொருளின் மற்றொரு பிரிவான புறப்பொருளை நாம் நன்கு புரிந்து கொண்டால்தான் புற இலக்கியங்களை நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். பொருள் இரண்டு வகைப்படும், பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். ஒன்று அகப்பொருள், புறப்பொருள். இந்த அகப்புற இலக்கியங்களை புரிந்து கொள்வதற்கு இந்த பொருள் இலக்கணம் மிக இன்றியமையாதது. அக பொருளை பற்றி முன்னரே ஒரு பதிவிலே நான் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். இந்த பதிவிலே புறப்பொருள் பற்றி சில அரிய செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கும் இலக்கியத்தை இலக்கணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்ற தமிழ் அன்பர்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக அமையும் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் நான் சொல்லுகின்ற கருத்துக்களை கவனத்தோடு குறிப்பெடுத்து கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற உங்களை நான் வாழ்த்துகிறேன். புறப்பொருள் என்றால் என்ன என்பதை நாம் முதலிலே உள்வாங்க வேண்டும். அதாவது இதற்கு அறிஞர் பெருமக்கள் பல்வேறு விளக்கங்களை தருகிறார்கள். ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவியும் அல்லது ஒத்த அன்புடைய தலைவன் தலைவன் தலைவியரால் மட்டுமன்றி அனைவராலும் உணரக்கூடியதாய் பிறருக்கு வெளிப்படையாக கூறும்படியாய் இருக்கின்ற ஒழுக்கம் புறத்திணை ஒழுக்கம் என்று சொல்லப்படுகிறது. ஒத்த தலைவனும் ஒத்த அன்புடைய தலைவனும் தலைவி என்று சொன்னால் வயதாலே ஒத்திருக்க வேண்டும், படிப்பாலே ஒத்திருக்க வேண்டும், அந்தஸ்தாலே ஒத்திருக்க வேண்டும். இப்படி ஒத்த தலைவனும் தலைவியும் மட்டுமன்றி அனைவராலும் உணரக்கூடியதாய் பிறருக்கு வெளிப்படையாக கூறக்கூடிய ஒழுக்கத்தை இங்கே புற ஒழுக்கம் அல்லது புறத்திணை, திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இது ஒரு சாரார் சொல்லுகின்ற விளக்கம். மற்றொரு சாரார் புறப்பொருள் என்றால் என்ன அல்லது புறத்திணை என்பதற்கு தருகின்ற விளக்கம், ஒப்பற்ற ஆடவன் ஒருவனுடைய கல்வி, கொடை, வீரம், புகழ் முதலியவற்றை பற்றி கூறுவது புறப்பொருள் அல்லது புறத்திணை என்று வழங்கப்படும் என்று ஒரு சாரார் இதற்கு விளக்கம் தருகின்றனர். மற்றொரு சாரார் இந்த புறப்பொருள் அல்லது புறத்திணைக்கு விளக்கம் தருகின்றனர். புறத்தாருக்கு கூறக்கூடியதாய், புறத்தார்னா மற்றவர்களுக்கு கூறக்கூடியதாய் அறம், பொருள், வீடு பற்றிய புற ஒழுக்கத்தை விளக்கி கூறுவது புறப்பொருள் அல்லது புறத்திணை என வழங்கப்படும் என்று விளக்கம் தருகின்றனர். எனவே முதலிலே புறம் என்றால் என்ன அல்ல புறப்பொருள் என்றால் என்ன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இன்னும் எளிமையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அகத்தை தவிர, அதை ஒத்த தலைவனும் தலைவியும் தங்களுக்குள் அடைகின்ற இன்ப நிகழ்ச்சியை தவிர மீதி இருக்கின்ற அத்தனையும் நாம் புறம் என்று சொல்லலாம். புறம் என்று சொல்லலாம். குறிப்பாக பண்டை தமிழருடைய இந்த புற இலக்கியங்கள் அத்தனையும் பண்டை தமிழருடைய பண்டை தமிழ் மன்னருடைய வரலாறுகளை நமக்கு கண்முன்னே கொண்டு வந்து காட்டுகிறது. சேர, சோழ, பாண்டியருடைய வரலாறுகளை, அவருடைய பின்னணிகள், அவருடைய பழக்க வழக்கங்கள், ஆட்சி முறை போன்றவற்றை பெருநில மன்னர்கள், குறுநில மன்னர்கள், இப்படி வள்ளல்கள், இப்படி பலருடைய வரலாற்று பின்னணியை இந்த புற இலக்கியங்கள் வழியாக நாம் தெரிந்து கொள்ள நம்மால் முடிகிறது. இன்னும் சொல்ல குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மனிதனுடைய ஆசை, மண் ஆசை, பெண் ஆசை, பொன்னாசை என்று சொல்லுவார்கள். இந்த மூன்று ஆசைகளின் அடிப்படையில் நடந்த போர்கள் அல்லது பிளவுகள் அல்லது பிரச்சனைகளை தாங்கி நம் முன்வைக்கின்ற ஒரு இலக்கியம் புற இலக்கியம் என்று நாம் சொல்லலாம். இந்த புறத்திணையை, திணை என்று சொன்னால் ஒழுக்கம் என்று பொருள். இந்த புற ஒழுக்கத்தை அல்லது புறத்திணையை பனிரெண்டு வகையாக இலக்கண நூலார் பிரிக்கின்றனர். ஒன்று வெட்சித்திணை, கரந்தை திணை, வஞ்சித்திணை, காஞ்சித்திணை, உழினைத்திணை, நொச்சித்திணை, தும்பைத்திணை, வாகைத்திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை திணை, பெருந்திணை திணை என இந்த பனிரெண்டு வகையாக பிரிக்கின்றனர்.
திணை என்பதை விடுத்து கூட நாம் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி என்று சொல்லலாம், தவறு இல்லை. ஆக மொத்தம் பன்னிரண்டு திணைகள் புறத்திணைகள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அகத்திணை அன்பின் ஐந்திணை என்று சொல்லுவார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவை ஐந்திற்கும் அன்பு அடிப்படையாக இருக்கின்ற காரணத்தினாலே இதை அன்பின் ஐந்திணை என்று சொல்லுவார்கள். இவை அகத்திணை. புறத்திணை மொத்தம் நமக்கு பன்னிரெண்டு. இந்த பன்னிரெண்டு திணையை நான் இப்பொழுது உங்களுக்கு சொன்னேன். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்ற பன்னிரெண்டையும் மனதிலே நாம் பதிய வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு திணையாக நான் இப்பொழுது உங்களுக்கு விளக்க முற்படுகிறேன். முதல் புறத்திணை வெட்சித்திணை. வெட்சித்திணை என்றால் என்ன என்று சொன்னால், ஒரு நாட்டு அரசன் இன்னொரு நாட்டின் மீது படையெடுப்பதற்கு முன்னர் அந்த நாட்டில் இருக்கின்ற பசு கூட்டங்களை, ஆ நிறை, ஆ என்று சொன்னால் பசு, நிறை என்று சொன்னால் கூட்டம். இலக்கண முறைப்படி ஒரு நாட்டரசன் மற்றொரு நாட்டின் மீது போர் தொடுப்பதற்கு முன்னர் அந்த நாட்டில் இருக்கிற ஆ நிறைகளை பத்திரமாக கவர்ந்து வந்து தன்னுடைய நாட்டிலே பாதுகாப்பாக வைப்பான். இந்த ஒழுக்கத்தை வெட்சித்திணை என்று சொல்லுவார்கள். இப்படி செல்லுகின்ற வீரர்கள் தன் தங்களுடைய தலையிலே வெட்சி பூவை அணிந்திருப்பார்கள் என்பது இலக்கணம். புறப்பொருள் வெண்பா மாலை இதை அழகாக சொல்லுகிறது. வெட்சி நிறை கவர்தல் என்று ரத்தின சுருக்கமாக இலக்கணம் வகுக்கிறது. வெட்சி என்றால் என்ன? ஒரு நாட்டு அரசன் படையெடுக்க இருக்கின்ற அந்த பகை நாட்டின் அரசனுடைய நாட்டில் இருக்கிற ஆ நிறைகளை, ஆ என்று சொன்னால் பசு, நிறை என்று சொன்னால் கூட்டம், அந்த பசு கூட்டங்களை இரவோடு இரவாக தன்னுடைய வீரர்களை அனுப்பி பத்திரமாக தன்னுடைய நாட்டிற்கு கொண்டு வந்து அந்த பாதுகாப்பாக வைக்கின்ற இந்த நிகழ்வை வெட்சி திணை என்று சொல்லுவார்கள். ஆணிரை கவர்தல் என்று சொல்லுவார்கள். இதிலே ஒரு தத்துவம் கூட உள்ளது. ஏன் என்று சொன்னால், அடுத்த நாள் நாம் போரிடப் போகிறோம். அந்த போரிலே ஏனென்று சொன்னால் அக்காலத்திலே பசுக்களை ஒரு புனித உயிராக கருதுகின்ற ஒரு பழக்க வழக்கம் அக்காலத்தில் இருந்தது. தப்பி தவறி கூட அந்த வாயில்லாத அந்த புனிதமாக கருதுகின்ற அந்த பசுக்களுக்கு எந்த விதமான இன்னலும் ஏற்படக்கூடாது என்று சொல்லி அந்த பசுக்களை, பசு கூட்டங்களை கவர்ந்து வருவார்கள் என்று சொல்லுவார். இன்னும் கூட வரலாறில் நாம் ஆழமாக செல்லுகின்ற பொழுது அங்கே இருக்கிற முதியவர்களை பாதுகாப்பாக போக சொல்லுவார்கள், குழந்தைகளை பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்து செல்வார்கள், நோயாளிகளை கூட பாதுகாப்பான இடத்திலே தங்க வைப்பார்கள், கற்பு கரசிகளை கூட பாதுகாப்பாக தங்க வைத்து ஒரு பழக்கம் அக்காலத்திலே இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி அனைவரையும் பாதுகாப்பாக வைத்துவிட்டு வீரர்கள் அந்த அதை முற்றிலும் வீர உணர்ச்சியுடைய வீரர்கள் நேருக்கு நேர் போரிடுகின்ற ஒரு படை பயிற்சி அல்லது போர் ப போர் முறை அக்காலத்தில் இருந்ததை எண்ணி நம்மால் மகிழ்ச்சி அடைய முடிகிறது. திரும்பவும் சொல்லுகிறேன், வெட்சி என்பது ஒரு நாட்டரசன் இந்நா நாட்டின் மீது படையெடுப்பதற்கு முன்பாக அந்த நாட்டில் இருக்கிற பசு கூட்டங்களை கவர்ந்து வந்து தன் நாட்டிலே பாதுகாப்பாக வைக்கிற முறைக்கு வெட்சி என்று பெயர். அடுத்து கரந்தை. கரந்தை என்றால் என்ன என்று சொன்னால், பகைவர் நாட்டிலிருந்து ஆணிரைகளை மீட்கின்ற ஒழுக்கம் கரந்தை ஒழுக்கம். அந்த நாட்டிலிருந்து பசு கூட்டங்களை கவர்ந்து தன்னுடைய நாட்டிலே இந்த அரசன் வைத்து கொண்டான். பசு கூட்டங்களை கவர்ந்து சென்றான் என்று சொல்லி அந்த நாட்டின் விடமாட்டான். எனவே பசுக்களை இழந்த அந்த நாட்டு அரசன் தன் நாட்டிலிருந்து படை வீரர்களை திரட்டி தான் இழந்த ஆணிரைகளை அல்லது பசு கூட்டங்களை மீட்பதற்காக படையெடுத்து வருவான். அந்த வீரர்கள் தன்னுடைய தலையிலே கரந்தை பூவை சூடுவர். இந்த ஒழுக்கத்தை கரந்தை திணை என்று சொல்லுவார்கள். இதை புறப்பொருள் வெண்பா மாலை மீட்டல் கரந்தையாம் என்று இரத்தின சுருக்கமாக பதிவு செய்கிறது. அடுத்த திணை வஞ்சித்திணை. வஞ்சித்திணை என்றால் என்ன என்று சொன்னால், பகை நாட்டின் மீது மண்ணாசை கொண்டு போர் தொடுத்தலை வஞ்சித்திணை என்று சொல்லுவார்கள். பகை நாட்டின் மீது மண்ணாசை கொண்டு போர் தொடுக்கின்ற முறை. இதை இலக்கணம் எவ்வாறு சொல்லுகிறது என்று சொன்னால், வட்கார் மேல் செல்லுவது வஞ்சியாம் என்று சொல்லுகிறது. வட்கார் என்று சொன்னால் வணங்காதவர்கள். தனக்கு அடிபணியாத அரசன் மீது, அடிபணியாத அரசனுடைய நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு நாட்டு அரசன் அந்த நாட்டின் மீது போர் தொடுப்பதை வஞ்சி திணை என்று சொல்லுவார்கள். இவர்கள் வஞ்சி பூவை சூடுவார்கள். அடுத்த திணை காஞ்சி திணை. காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால், இப்படி விரோதி அந்த நாட்டின் மீது படையெடுத்து செல்கிறான். அப்படி தன் நாட்டின் மீது படையெடுத்து வந்த பகைவர்களை தம் நாட்டு எல்லைக்குள்ளே நுழையாதவாறு அல்லது தன் நாட்டு எல்லைக்குள்ளே புகாதவாறு பகைவரை தன்னுடைய நாட்டு எல்லையிலே தடுத்து நிறுத்துவதை என்ன சொல்லுவார்கள்? வா காஞ்சி என்று சொல்லுவார்கள். காஞ்சித்திணை என்பது பகை நாட்டு அரசன் தன்னுடைய நாட்டு எல்லையிலே நுழையாதவாறு அந்த பகைவர்களை நாட்டு எல்லையிலே தடுத்து நிறுத்துகின்ற இந்த நிகழ்ச்சியை காஞ்சி திணை என்று சொல்லுவார்கள். அதை அழகாக இலக்கணம் சொல்லுகிறது. உட்புகாது எதிர் ஊன்றல் காஞ்சி. உட்புகாது பகை வீரர்கள், பகை நாட்டு அரசர்கள், பகை நாட்டு பகைவர்கள், பகை நாட்டு வீரர்கள் தன் நாட்டுக்கு உள்ளே புகாதவாறு எதிர் ஊன்றல், அவர்களை எதிர்த்து நிற்கின்ற இந்த நிகழ்ச்சியை காஞ்சி திணை என்று சொல்லுவார்கள். உட்புகாது எதிர் ஊன்றல் காஞ்சி என புறப்பொருள் வெண்பா மாலை இதற்கு இலக்கண வகுக்கிறது. இந்த வீரர்கள் காஞ்சி பூவை சூடுவார்கள்.
அடுத்த திணை உழிஞ்சை திணை. பகைவர் நாட்டு மதிலை முற்றுகையிடுகின்ற ஒழுக்கத்தை உழிஞ்சை திணை என்று சொல்லுவார்கள். ஒரு நாட்டு அரசனுடைய அந்த நாட்டின் மீது படையெடுத்து சென்றாயிற்று. அந்த ஒரு நாட்டை சுற்றி அந்த மதில் சுவர் இருக்கும், கோட்டை சுவர் என்று சொல்வார்கள். இந்த கோட்டை மதிலை சுற்றி முற்றுகையிடு முற்றுகையிடுகின்ற ஒழுக்கத்தை உழிஞ்சை என்று சொல்லுவார்கள். இவர்கள் தன்னுடைய தலைகளிலே உழிஞ்சை பூவை சூடுவார்கள். அடுத்த திணை நொச்சி திணை. தன் மதிலை சுற்றி இருக்கிற அந்த பகை நாட்டு வீரரிடமிருந்து தன்னுடைய மதிலை காக்கின்ற ஒழுக்கத்தை, நிகழ்ச்சியை நொச்சி திணை என்று சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் பகை நாட்டரசன் தன் நாட்டை சுற்றி முற்றுகையிட்டு விட்டான் வீரர்களை கொண்டு. அந்த வீரர்கள் தன் நாட்டுக்குள்ளே வராமல் அந்த மதிலை காக்கின்ற அந்த நிகழ்ச்சியிலே, அந்த செயலிலே ஈடுபடுவான். இந்த நிகழ்ச்சியை நொச்சி திணை என்று சொல்லுவார்கள். இந்த வீரர்கள் தன்னுடைய தலையிலே நொச்சி பூவை சூடியிருப்பார்கள். இலக்கணம் சொல்லுகிறது, எயில் காத்தல் நொச்சி. எயில் என்று சொன்னால் கோட்டை, மதில் சுவர். அந்த மற்றவர்கள் தன்னுடைய கோட்டைக்குள்ளே எயிலுக்குள்ளே வராமல் பாதுகாப்பதை எயில் காத்தல் நொச்சி என்று இலக்கணம் நமக்கு சொல்லுகிறது. கடைசி அடுத்த திணை தும்பை திணை. தும்பை திணை என்றால் என்ன என்று சொன்னால், இரு நாட்டு போர் வீரர்களும் எதிரெதிரே நின்று பயங்கரமாக போரிடுகின்ற நிகழ்ச்சியை தும்பை என்று சொல்லுவார்கள். பகை நாட்டரசனும் இந்த நாட்டரசனும் நேரே விஷயம் முத்தி போயாச்சு, கோட்டைக்குள்ளே வந்துட்டான், கோட்டை சுற்றி இருக்கிறான். அதை தாண்டி எல்லாவற்றையும் தாண்டி இரண்டு நாட்டு வீரர்களும் எதிரெதிரே நின்று போர் புரிகின்ற இந்த கடுமையான நிகழ்ச்சியை, ஒழுக்கத்தை தும்பை திணை என்று சொல்லுவார்கள். இந்த இதை அலக் இலக்கணம் அழகாக சொல்லுகிறது, அதிரப் பொறுவது தும்பையாம், அதிரப் பொறுவது தும்பையாம் என்று சொல்லி புறப்பொருள் வெண்பா மாலை இதை இலக்கணமாக சொல்லுகிறது. இந்த இரண்டு வீரர்களுக்கும் அவருடைய செயல்பாட்டிலே ஒன்று தெளிவாக தெரியும், வெற்றி ஒன்றே குறிக்கோள். யார் வெற்றி அடைவது, யார் வெற்றி அடைவது என்ற வெறித்தனத்தோடு இரண்டு போர் வீரர்களும் இங்கே போரிடுகின்ற ஒரு நிகழ்ச்சி இந்த திணை சொல்லுகிறது. அடுத்து வாகை திணை. இரண்டு பேர் மோதுகின்ற பொழுது யாராவது ஒருவர் வெற்றி அடைவது இயல்பு. எனவே இருதிறத்து போர் வீரர்களிலே இரு நாட்டு வீரர்கள் மோதுகின்ற இந்த நிகழ்ச்சியிலே யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு விழா எடுக்கின்ற அந்த நிகழ்ச்சியை வாகை திணை என்று சொல்லுவர். இந்த வீரர்கள் தங்களுடைய தலையிலே வாகை பூவை சூடுவர். அதாவது போரிலே வெற்றி பெற்ற அந்த அரசனுடைய புகழை புகழ்ந்து பாடுவது அல்லது வெற்றி விழாவை கொண்டாடுவது என்பது இதிலே அடங்கும். எனவே வாகை என்று சொன்னால் வெற்றி என்று பொருள். அடுத்த திணை பாடான் திணை.
பாடப்படுகின்ற ஆண்மகனுடைய ஒழுகலாறு அல்லது ஒழுக்கம் என்று சொல்லுவார்கள். வெற்றி அடைந்த அந்த அரசனினுடைய புகழை பற்றி பாடுவது, வெற்றி பெற்ற அரசனை பற்றி புகழ்ந்து பாடுவது பாடான் திணை என்று சொல்லப்படும். அடுத்து பொதுவியல் திணை. பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால், முதல் திணையாகிய வெற்றி முதல் இந்த பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் இவை எல்லாவற்றுக்கும் பொதுவான செய்திகளையும் தொகுத்து சொல்லுகின்ற ஒரு திணை பொதுவியல் திணை என்று சொல்லப்படும். தொடக்கத்தில் முதல் திணை வெட்சி திணை, வெட்சி திணை முதல் ஒன்பதாவது திணையாகிய பாடான் திணை வரை இருக்கிற இவற்றில் கூறப்படாத செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் தொகுத்து சொல்லுகின்ற ஒரு திணை பொதுவியல் திணை என்று சொல்லப்படும். பதினோராவது திணை கைக்கிளை என்று சொல்லுவார்கள். கைக்கிளை, கை என்று சொன்னால் சிறுமை, கிளை என்று சொன்னால் உறவு. கை என்று சொன்னால் சிறுமை, கிளை என்று சொன்னால் உறவு. அதாவது தலைவன் தலைவியரிடத்து ஒருவர் மட்டுமே தோன்றுகின்ற காதலை கைக்கிளை என்று சொல்லுவார்கள். இந்த கைக்கிளை ஆண்பார் கூற்று கைக்கிளை, பெண்பார் கூற்று கைக்கிளை என்று இரண்டு வகைப்படும். அதாவது இதை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒருதலை காதல் என்று சொல்லுவார்கள். ஆங்கிலத்திலே ஒன் சைடு லவ் என்று சொல்லுவார்கள். ஒரு பையன் இருப்பான், அந்த பையனை ஒரு பெண் விரும்புவாள், அந்த பையனை சுற்றி சுற்றி வருவா. ஆனால் அந்த பையனுக்கு இந்த பெண் மீது விருப்பம் என்பது, ஈர்ப்பு என்பது, பிடிப்பு என்பது ஏற்படாது. பிடிப்பு என்பது ஏற்படாது. ஆனால் இவன் பைத்தியக்கார மாதிரி அந்த பொண்ணையே சுற்றி வருவான். ஆனால் அந்த பொண்ணு இந்த பையனை விரும்ப மாட்டான். அதே போல் ஒரு பையன் ஒரு பெண்ணை சுற்றி சுற்றி வருவான் இல்லைங்களா? ஆனால் அந்த பெண் என்பவள் இவனை விரும்ப மாட்டாள். அப்போ ஒரு பக்கம் மட்டுமே இருக்கிற, அதாவது ஒருதலை காதல் என்று இலக்கியம் இலக்கணம் அழகாக வகுக்கிறது, ஒன் சைடு லவ். அப்போ தலைவன் தம் தலைவி சம்பந்தப்பட்ட இந்த திணையை ஏன் புறத்திணையில் வைத்தார்கள் என்ற ஒரு கேள்விக்குறி நமக்கு வரலாம். இங்கே அன்பு இந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் அந்த பையனுக்கும் பெண் பெண்ணுக்கும் இடையே அன்பு இல்லாத காரணத்தினாலே இந்த திணை புறத்திலே சேர்க்கப்பட்டது என்று சொல்லலாம். இந்த வேறுபாடு கூட இதை இப்படி சொல்லலாம். வயதாலும் இந்த அதாவது எல்லாவற்றிலும் பொருந்தி இருந்தாலும் கூட, எல்லா இலக்கணங்களும் வயது மற்றது படிப்பு எல்லாவற்றிலும் பொருந்திருந்தால் கூட இந்த மனம் என்பது அந்த அந்த மற்றவர்கள் மீது ஈடுபடாது. ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புகிறான், ஒரு பையன் ஒரு பெண்ணை விரும்புகிறான், அந்த பெண்ணு விரும்ப மாட்டான். அல்லது ஒரு பெண் ஒரு பையனை விரும்புவாள், ஆனால் அந்த பையன் இவளை விரும்ப மாட்டான். இப்படி ஒரு பக்கம் மட்டுமே இந்த காதல் இருப்பதனாலே இதை ஒருதலை காதல் என்று சொல்லுவார்கள். ஆங்கிலத்திலே ஒன் சைடு லவ் என்று சொல்லுவார்கள். இந்த திணையை இலக்கியம் அல்லது இலக்கணம் கைக்கிளை என்று சொல்லுகிறது. கடைசியாக பனிரெண்டாவது திணை பெருந்திணை என்பது. பெருந்திணை என்று சொன்னால் பொருந்தாத காமம். பொருந்தாத காமம் அதாவது தன்னை விட வயதிலே இளைய இளையவளாகிய சிறு வயது பெண்ணை வயதிலே மூத்தவராகிய ஒருவர் காதல் கொள்ளுவது. வயதிலே மூத்தவராகிய ஒருவர் ஒரு சிறுவது சிறு வயது பெண்ணை காதலிப்பது அல்லது விரும்புவதை பெருந்திணை என்று சொல்லுவார்கள். அல்லது சிறு வயது பெண் ஒருவர் மூத்தவளாகிய ஒருவரை விரும்புவது பொருந்தாத காமம். அதாவது வயதாலும் அழகாலும் எவற்றிலுமே சம்பந்தமில்லாத ஒருவரை ஒருவர் விரும்புவது. இந்த நிகழ்ச்சியை பெருந்திணை என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டு அகத்திணைகளுக்கும் இந்த இரண்டு திணைகளும், அதாவது இந்த கைக்கிளை பெருந்திணை என்ற இரண்டு திணைகளும் அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் பொதுவாக வருகின்ற காரணத்தினாலே இந்த இரண்டு திணைகளையும் அகப்புற திணைகள் என்றும் சொல்லுவர். நன்றாக உள்வாங்க வேண்டும். தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் இதை உள்வாங்க வேண்டும். புறத்திணைகள் மொத்தம் பனிரெண்டு என்று நான் சொன்னேன். கடைசியாக வருகின்ற புறத்திணை கைக்கிளை பெருந்திணை. கைக்கிளை என்பது தலைவன் தலைவர் இருவரிடையே ஒருவர் மாட்டு மற்றும் தோன்றுகின்ற அன்பு. அதை ஒருதலை காதல் என்று சொல்லுவார்கள், ஒன் சைட் லவ் என்று சொல்லுகிறோம். பெருந்திணை என்பது பொருந்தாத காமம். அதாவது தன்னை விட வயதிலே இளைய இளைய ஆண்மகன் ஒருவன் தன்னை விட வயதிலே மூத்த பெண்ணை விரும்புவது, அல்லது வயதிலே மூத்த ஒரு ஆடவன் ஒரு இளைய பெண்ணை விரும்புவது. இப்படி எந்த விதத்திலும் பொருந்தாத நிலையில் இருக்கிற வயது வித்தியாசத்திலே, அழகிலே, மற்ற எல்லாவற்றிலும் பொருந்தாத இந்த இணைப்பை, இந்த காதலை பெருந்திணை என்று சொல்லுவார்கள். இது பொருந்தா காமம். காமம் என்று சொன்னால் காதல். ஏற்கனவே நான் விளக்கியிருக்கிறேன். பழங்காலத்திலே காமம் என்பது காதல் என்ற பொருளை, அன்பு என்ற பொருளை தந் தந்தது. மலரினும் மெல்லியது காமம் என்று வள்ளுவர் சொல்லுவார். எனவே இந்த கடைசி கைக்கிளை பெருந்திணை என்ற இரண்டு புறத்திணைகளும் அகத்திணைக்கும் புறத்திணைக்கும் பொதுவாக இருக்கின்ற காரணத்தினாலே இதை அகப்புறத்திணை என்று சொல்லுவார்கள். எனவே இந்த புறத்திணைகளை பற்றி நான் பொதுவாக உங்கள் முன்னே வைத்திருக்கிறேன். மற்றொரு குறிப்பையும் இதிலே நாம் உள்வாங்க வேண்டும். வெட்சித்திணை வெட்சி பூவை, கரந்தை கரந்தை பூவை தன்னுடைய தலையில் அணிவார்கள். ஏனென்று சொன்னால் அந்த காலத்திலே வீரர்கள் தலையிலே தலை மயிர், அதை மயிர் என்பதுதான் சரியான தமிழ் வார்த்தை, தலையிலே நிரம்ப மயிரை வளர்த்திருந்த காலம் அது. அந்த இந்த இப்போ அந்த கிராஃப்ட் ஏர் கட்டிங், இந்த ஏர் கட்டிங் என்பது எப்பொழுது வந்தது என்று சொன்னால் பிற்காலத்திலே. அதை வரலாற்று நாம் மிக ஆங்கிலேயருடைய காலத்திலே தான் அந்த ஏர் கட்டிங், அந்த ஏர் ஸ்டைலெல்லாம் நமக்கு நாட்டிலே வேரூன்ற ஆரம்பித்தது. இந்த சட்டை கூட பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட் சட்டை முதல் முதலில் ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டில் வந்த பொழுது அவர்களை கிராமத்திலே சட்டைக்காரன் என்று சொல்வார்கள். முதல் முதல் அவன் தான் சட்டை போட்டுன்னு வந்தான். சட்டை முதல் முதல் சட்டை போட்டதுனால அவன் சட்டைக்காரன் சட்டைக்காரன் சொல்லுவார்கள். அப்படியானால் நம்ம சட்டை இல்லை என்று சொன்னால் நமக்கு உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்று சொன்னான். கீழே ஒரு துண்டு, மேலே ஒரு துண்டு. அதே பக்குவமாக அணிகின்ற ஒரு பழக்கம், ஒரு வழக்கம் பழங்காலத்தில் இருந்தது. சாப்பிட்றது ஒரு பிடி சோறு, கட்டிக்க ரெண்டு துண்டு, மேலே மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு துண்டு. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்பது நம்முடைய மரபு. அந்த முறையிலே எல்லா ஆண்களும் அந்த காலத்திலே பூச்சூடுகின்ற வழக்கம் இருந்ததை இலக்கியங்கள் இலக்கணங்கள் நமக்கு சொல்லுகிறது. பூச்சூட பெறாத புறத்திணைகள் ஒரு வினா வருவதற்கு வாய்ப்புண்டு. வெற்றித்திணை வெற்றிப்பூ, கரந்தை திணை இருக்கிறவன் கரந்தை பூவை சூடுவான். அப்போ பூச்சூடாத திணைகள் எது என்று சொன்னால் பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை பெருந்திணை. இந்த நான்கு திணைகளிலே பூச்சூடுகின்ற பழக்கம் இல்லை என்பதை உள்வாங்க வேண்டும். ஓரளவுக்கு இந்த புறத்திணை பற்றி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஒருவேளை புரியவில்லை என்று சொன்னால் இந்த கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மிக எளிமையான இலக்கணம், ஆனால் தேர்வுக்கு இது அடிப்படையான இலக்கணம். இதை நாம் புரிந்து கொண்டால்தான் புற இலக்கியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது நாம் புறநானூரை நாம் படிக்க இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பனிரெண்டு திணைகளை நாம் உள்வாங்கினால்தான் அந்த புறத்த புறநானூரை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். புற இலக்கியங்களை படிப்பதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த புறப்பொருள் இலக்கணம். இதை நீங்கள் உள்வாங்கி இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இருந்தது என்று நினைத்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.